மிகச்சிறப்பான மாதம் நல்ல வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதம் ஆக வேலை இருக்கின்ற நண்பர்கள் அல்லது கொஞ்சம் இந்த வேலையை விட்டு அடுத்த வேலைக்கு ஜம்ப் பண்ண இருக்கிற நண்பர்கள் தாராளமாக முயற்சிக்கலாம் வேலை வாய்ப்புகளுக்கான அமைப்பு சிறப்பு அதுவும் குறிப்பா இம்மாதத்தின் கடைசி பத்து நாள் வேலை வாய்ப்புகளுக்கு மிகச்சிறப்பான நாள் பயன்படுத்திக்கிடுங்க கடைசி வாரம் குறிப்பா சரிங்களா அதே போல் ஏனே உத்தியோகத்தில் இருக்கேன் ப்ரமோஷனுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அல்லது ஒரு இன்க்ரிமெண்ட்டுக்கு வெயிட் இருக்கேன் இம்மாதத்தோட மந்த் எண்டில் கடைசி வாரத்தில் முயற்சிங்க அதற்கான அமைப்புகள் உங்களுக்கு உண்டு அதனை தான் திருமணம் சார்ந்த முயற்சிகள் தடப்பட்டுக்கிட்டு இருக்குங்க நீண்ட நல்லா பார்த்துக்கிட்டே இருக்குங்க ஒன்றும் வேலைக்கான பாடு கிடையாது அப்படிங்கிறவங்களுக்கு கூட இந்த மாதம் திருமணத்திற்கான அமைப்புகள் கைகூடி வரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையப்பெறுகின்றது ஆக தாராளமாக நீங்கள் முயற்சியுங்கள் திருமண அமைப்புகள் கைகூடி வரும் அந்த விதத்தில் அனைத்திலும் ஏற்றத்தை வழங்க வல்ல மாதமாக திருமண அமைப்புகளில் உண்டு கணவன் இடையில் போய்கிட்டு இருந்த கருத்து வேறுபாடுகளும் குறையும் ரிஷபம் ரிஷவராசினேயர்களே ரிஷபத்தை பொறுத்த மட்டிலும் இம்மாதம் ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உங்களுக்கு என்னவெல்லாம் நற்பலங்கள் உண்டு எங்கெல்லாம் ஏற்றங்களை சந்திக்க இருக்கின்றீர்கள் எங்கெல்லாம் சற்று நிதானமும் கவனமும் தேவை அப்படிங்கறதுதான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம் ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரிஷபராசினேயர்களுக்கான பலாபலன்கள் ரிஷபம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம் ரோகிணி முழு நட்சத்திரம் மற்றும் மிருகசீரிடத்தினுடைய முதல் இரண்டு பாதம் இதில் இருக்கிறவங்க அனைவருமே ரிஷபத்துக்குள்ளாக தான் வருவீங்க இந்த ரிஷபராசினேயர்களுக்கு இந்த மாதம் புதிய உத்தியோகம் அமையிறதுல மிக சிறப்பான மாதம் நல்ல வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதம் ஆக வேலை இல்லாமல் இருக்கின்ற நண்பர்கள் அல்லது கொஞ்சம் சரியில்லை வேலையில் இந்த வேலையை விட்டு அடுத்த வேலைக்கு ஜம்ப் பண்ண பார்க்கறேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற நண்பர்கள் தாராளமாக முயற்சிக்கலாம் வேலை வாய்ப்புகளுக்கான அமைப்பு சிறப்பு அதுவும் குறிப்பாக மாதத்தின் கடைசி பத்து நாள் வேலை வாய்ப்புகளுக்கு மிகச்சிறப்பான நாள் பயன்படுத்திக்கிடுங்க கடைசி வாரம் குறிப்பா சரிங்களா அதே போல் ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்கேன் ப்ரொமோஷனுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அல்லது ஒரு இன்க்ரிமெண்ட்டுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இம்மாதத்தோட மந்த் எண்டில் கடைசி வாரத்தில் முயற்சிங்க அதற்கான அமைப்புகள் உங்களுக்கு உண்டு அதனை அடுத்ததாக திருமணம் சார்ந்த முயற்சிகள் தடப்பட்டுக்கிட்டு இருக்குங்க நீண்ட நாளாக பார்த்துக்கிட்டே இருக்குங்க ஒன்றும் வேலைக்கான பாடு கிடையாது அப்படிங்கிறவங்களுக்கு கூட இந்த மாதம் திருமணத்திற்கான அமைப்புகள் கைகூடி வரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையப்பெறுகின்றது ஆக தாராளமாக நீங்கள் முயற்சியுங்கள் திருமண அமைப்புகள் கைகூடி வரும் அந்த விதத்தில் அனைத்திலும் ஏற்றத்தை வழங்க வல்ல மாதமாக திருமண அமைப்புகள்ல உண்டு கணவன் இடையில் போய்கிட்டு இருந்த கருத்து வேறுபாடுகளும் குறையும் கருத்து வேறுபாடுகள் குறையும் அந்த விதத்தில் ஒரு ஆகச்சிறந்த மாதம் இம்மாதம் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும் சரிங்களா ஆக ஜூன் மாதத்தை பொறுத்த மட்டிலும் கணவன் மனைவி உறவு மேம்படும் திருமண அமைப்புகளும் கைகூடி வரும் தொழில் தொழில் அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் என்ன தருமை நண்பர்கள் புரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா தொழிலில் இந்த மாதம் நல்ல லாபத்தை பிற்பகுதியில் ஏற்படுத்தி கொடுக்கும் மாதத்தினுடைய கடைசியில் ஏற்படுத்தி கொடுக்கும் ஆக தொழிலில் கடுமையாக உழையுங்கள் மாதத்தின் முற்பகுதியை விட பிற்பகுதியில் நிறைய முதலீடுகள் போடுங்க நிறைய உழைப்பு செலுத்துங்க வருமான ரீதியாக ஒரு நல்ல ஃப்ளோவை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகின்றது ரிஷபத்துக்கு சரிங்களா ஆனா முற்பகுதியில போட்டுறாதீங்க விரயமாயிரும் அது பிறகு சொல்கிறேன் சரிங்களா நல்ல ஒரு வருமானத்திற்கான அமைப்பு உண்டு அதனை அடுத்த அமைப்பாக அதாவது நான் சொல்கிற நற்பலன்கள் எல்லாமே கடைசி பத்து நாள்ல முப்பது நாள் இந்த ஜூன் மாசம்னா கடைசி பத்து நாள்ல நற்பலன்களை அதிகமா எடுத்துக்கிடுங்க நான் சொல்றது சரிங்களா கெடுபலன்களை முதல் இருபது நாள்ல நீங்க நோட் பண்ணிக்கிடணும் அதுவும் குறிப்பா மத்தியமத்துல இருக்கக்கூடிய பத்து நாள் சரி இப்போ பார்த்துக்கிட்டுங்க கணவன் மனைவி பிரச்சனை தீரும் கல்யாணம் ஆகும் வேலை கிடைக்கும் ப்ரொமோஷன் கிடைக்கும் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் எல்லாமே சொன்னோம் தொழில் அமைப்புகள்னு வருகின்ற பொழுது தொழிலில் இருந்த அந்த நெருக்கடிகள் விலகும் தொழிலில் நல்ல வருமானத்தை கொடுக்கும் நாலு காசு கையில் பார்க்கக்கூடிய நாள் பொருளாதார வளர்ச்சியை பெற்றுக் கொடுக்கக்கூடிய நாள்னு தொழில் அமைப்புகளும் இனிதே நகரும் அதேபோல் கடன் சுமையில் யாரெல்லாம் ஆழ்ந்து கிடக்கிறீங்களோ அந்த கடன் அமைப்புகள்லேருந்து ஓரளவு படிப்படியாக படிப்படியாக ரிக்கவர் ஆகி வர்றதுக்கு ஆகச்சிறந்த காலகட்டம் ஆகச்சிறந்த காலகட்டம் நண்பர்களே அந்த விதத்தில் பொருளாதார நெருக்கடிகள் கடன் நெருக்கடிகள்லேருந்து இந்த மாதத்தினுடைய இறுதி வாரம் ஓரளவு உங்களுக்கு தளர்வை கொடுத்து கொஞ்சம் ஆறுதல் தட்டி கொடுக்கும் பரவாயில்லப்பா பயப்படாத நான் இருக்கம் கவலைப்படாத அப்படின்னு ஒரு வருமானம் வரும் அந்த வருமானத்தை வச்சு எதையாவது ஒன்று பண்ணி ஓரளவு கடனை குறைக்கிறதையோ அடைக்கிறதையோ சமாளிக்கிறது எதையோ ஒன்று பண்ணி பிரச்சனை இல்லாமல் தப்பிச்சுக்கிடுவீங்க இந்த மாதத்தினுடைய இறுதி வாரத்தில் ஒன்றும் பயப்பட்டுக்க வேண்டிய அவசியம் பெரிதாக கிடையாது சரிங்களா அது ஒரு அமைப்பு அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே இந்த மாதம் வேற எந்த சிறப்பாக இருக்கின்றது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா சகோதர உறவுகளோடு இருந்து அந்த பிரச்சனை ஓரளவு குறையும் ஆக இந்த மாதம் கடைசி பத்து நாள் ஒரு திருப்திகரமான அமைப்புகளில் அனைத்தையும் வழங்குகின்ற நாளாக அமைகின்றது ஆனா முதல் ரெண்டு வாரம் இருக்கு பாருங்க குறிப்பா மூணாவது வாரம் வரைக்கும் முதல் இருபது நாள்னு வச்சுக்கிறீங்க இந்த முதல் இருபது நாட்கள் சொல்லுகின்ற அளவுக்கு பெரிய ஏற்றமோ சொல்லுகின்ற அளவுக்கு பெரிய உயரமையும் உயரத்தையும் வழங்குகின்ற நாள் இல்லை அதுலேயும் குறிப்பா ஜூன் மாதம் ஆறு தேதிக்கு பிறகு இருபத்தி ஒன்றாம் இருபது தேதிக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு வாரம் பொருளாதார ரீதியா நிறைய விரயங்களை கொடுக்கும் எக்கச்சக்கமான செலவு கண்ணா செலவு நீங்க சேமிக்கணும்னு எடுத்து வைப்பீங்க திடீர்னு ஒரு சொந்தக்காரர் வந்திருப்பாங்க அதுக்காக ரெண்டு நாள் தங்குவாங்க அதுக்காக ஸ்பெண்ட் பண்ணுவீங்க உங்க சேமிப்பினுடைய ஒரு மூவாயிரரூவா சேமிச்சு வச்சுருப்பீங்க ஆயிரத்தி எண்ணூறுவா அங்கே செலவாகும் எதிர்பாராத செலவு திடீர் செலவு ஒன்றும் பண்ண முடியாது அப்போ இந்த மாதம் நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேங்க உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வீண் விரயங்களை செய்யாமல் ஆடம்பர விரயங்களை செய்யாமல் கட்டுப்பாட்டுக்குள்ளே விரயங்களை வைங்க தேவையானவற்றுக்கு மட்டும் விரயங்கள் செய்யுங்க இல்லைனா சேமிப்புகள் கரைஞ்சிரும் பார்த்துருந்துக்கணும் முதல் விஷயம் ரெண்டாவது உங்கள் வாழ்க்கை துணையினுடைய உடல்நிலையில் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்பட்டு மறையும் அல்லது உங்கள் வாழ்க்கை துணை நிறைய செலவுகளை எடுத்து விடுவாங்க ரெண்டுத்தில் ஏதேனும் ஒன்று அதில் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடணும் இந்த மாதத்தினுடைய முதல் பகுதி நீங்கள் எதை பண்ணாலும் அழைச்சது எதை பண்ணாலும் செலவு எதை துட்டாலும் செலவு அப்போ நீங்கள் பார்த்து கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதான் நீங்கள் எங்கள் புரிதலோடு பார்த்துக்கிட வேண்டிய ஒரு விஷயம் ஆக அன்பு நண்பர்களே நிலையில் கவனமா இருக்கணும் வாழ்க்கை துணையினுடைய உடல்நிலையில் கவனமா இருக்கணும் வீண் செலவுகளை குறைக்கணும் இதெல்லாம் பின்பற்ற வேண்டியது மிக அவசியம் அப்படிங்கிறத நீங்க மனதில் வச்சுக்கணும் திருமண முயற்சிகள்லாம் மிக கடுமையான அலைச்சலை முதல் மாதத்தினுடைய ஆரம்பத்தில் கொடுத்தாலும் மாதத்தின் இறுதியில் நற்செய்தியை கொடுக்கும் கவலைப்படாதீங்க சரிங்களா இந்த மாதத்தின் முற்பகுதி தொந்தரவை கொடுத்து பிற்பகுதி ஆகச்சிறந்த மேன்மைகளை வழங்கும் அளவுக்கு அதிக முதலீடுகளை மாதத்தின் ஆரம்பத்துல தொழிலில் போற்ற வேண்டாம் அது உங்களுக்கு பின்னடைவை ஏற்படுத்திடும் பார்த்துருந்துக்கிடணும் சரிங்களா ஆகை இந்த இடங்கள் தான் நண்பர்களே உங்களுக்கு இப்படி இருக்குது சரி என்ன வழிபாடு செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் செந்திலாண்டவன் வழிபாடு செய்வது மிக மிக ஏற்றத்தை பெற்று கொடுக்கும் முன்பகுதியில் பெருசாக அகலக்கால் வைக்காமல் இருப்பது அதைவிட ஏற்றத்தை பெற்று கொடுக்கும் நன்றாகவே இருப்பீர்கள் வாழ்க வளமுடன் நன்றி